இப்போ எனக்கு வேதனை அளிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் இளைய தலைமுறைகள் இந்த விளையாட்டுங்கிறத விளையாட்டாகவே எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். வாழ்நாளில் விளையாட்டுங்கிறது உடல் நலம்.
எண்பத்தெட்டு வயதிலும் சாதித்து காட்டிய முதியவர் குண்டெறிதலில் சாதித்தது எப்படி? மூன்று அறுவை சிகிச்சைக்கு பிறகும் குண்டெறிதலில் சாதனை படைத்து வரும் நாமக்கலைச் சேர்ந்த முதியவர் துள்ளலாட்டம் குறித்தான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். முதுமையை பெரும்பாலானவர்கள் விரும்புவது கிடையாது. ஆனால் அது வாழ்க்கையின் ஒரு அங்கம். இயற்கையை நாம் ஏற்றுதான் ஆக வேண்டும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக தன் ஆயுளை செலவிடுறவர்கள் முதியவர்கள். இளமை பருவத்தில் துள்ளி விளையாடி சாதனைகள் பல புரிந்தாலும் முதுமையில் அவர்கள் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் ஏராளம். பல்வேறு நோய்களையும் உடல் தள்ளாட்டத்தையும் அவர்கள் எதிர்கொண்டு வாழ வேண்டியதிருக்கிறது. முதுமையில் பலரும் மருத்துவமனையில் அடைக்கலமாக வேண்டியுள்ளது. இதுதான் முதுமையின் விதியாக இருந்தாலும் இதை முறியடித்து வாழ்க்கையில் சாதிப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மன உறுதியாலும் உடற்பயிற்சியாலும் அவர்கள் நிமிர்ந்து நின்று சாதனைகளுக்கு சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இடம்பெற்றிருப்பவர் நாமக்கலைச் சேர்ந்த எஸ் என் கொளந்தன். நாமக்கல் அடுத்துள்ள சந்தைப்பேட்டை புதூரில் வசித்து வரும் இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரு மகன்கள் உள்ளனர். எண்பத்தெட்டு வயதான கொளந்தன் தமிழக அரசின் இளநிலை பொறியாளராக பணியாற்றி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஓய்வு பெற்றார். இவர் கல்லூரி காலம் முதலே குண்டெறிதல், ஈட்டி எறிதல் போன்றவற்றில் ஆர்வத்துடன் பங்கேற்று வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜப்பானில் நடந்த உலக அளவிலான தடகள போட்டியில் பங்கு பெற்று ஏழாவது இடத்தை பெற்றுள்ளார். இது மட்டுமின்றி தேசிய அளவிலான மூத்தோர் தடகள போட்டியில் மூன்றாவது இடம், மாவட்ட அளவிலான மூத்தோர் தடகள போட்டியில் முதலிடம் என தள்ளாடும் வயதிலும் பல தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளார். ஓய்வு பெற்று முப்பது வருடங்கள் ஆனாலும் இன்னமும் பல்வேறு போட்டிகளில் துடிப்புடன் பங்கேற்று வருகிறார். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், வயது மூப்பின் காரணமாக அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டு பைபாஸ் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, வெரிகோஸ் அரிப்பு சிகிச்சை போன்றவை செய்துள்ளார். ஆனால் இந்த வயதிலும் காலை மாலை இரு வேளைகளிலும் உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சி மேற்கொண்டு குண்டெறிதலில் சாதனை படைத்துள்ளார்.
வணக்கம், என் பெயர் எஸ் என் கொளந்தன், இளநிலை பொறியாளர், நெடுஞ்சாலை துறையிலிருந்து தொண்ணூற்றி ஐந்தில் ரிட்டையர் ஆனேன், ஓய்வு பெற்றேன்.
ஓய்வு பெற்ற நாளுக்கு முன்னாடியே சர்வீஸில் இருக்கும்போதே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே நான் விளையாட்டுகளை வந்து ரொம்ப மும்முரமாக கலந்துக்கிறது என்னுடைய பழக்கம். அந்த வகையில் நான் ஒன்லி த்ரோயிங் ஈவெண்ட்ஸை மட்டும், ஷார்ட் புட், டிஸ் டிஸ்கஸ், ஜாவ்லின் ஆக இந்த மூணு மட்டும்தான் நான் வந்து ஒரு ஒரு குறிக்கோளை வச்சு எடுத்து வருஷா வருஷம் நான் பதவியில் இருக்கும்போதே பல பரிசுகளை பெற்றுள்ளேன். முதல் பரிசுகளை மேக்ஸிமம் முதல் பரிசு தான். அதனால் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போது அந்த எனக்கு இப்போ வயது வந்து எண்பத்தி எட்டு ஆறுது. இந்த எண்பத்தி எட்டு வரையிலுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி அஞ்சு கோல்டு வாங்கியிருப்பேன் வாங்கியிருக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எண்ணம், சொல், செயல் மூணும் த சுயநலம் இல்லாமல் செயல்படுமே ஆனால் வெற்றி நிச்சயங்கிற ஒரு அடிப்படை தத்துவத்தை நான் வாழ்க்கையில் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அந்த முறையில் தான் நான் இதை எம்மாட்டுக்கு செயல்பட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேன், வெற்றிகள் அடைஞ்சிட்டு இருக்கிறேன். மெடல் நான் மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கி, கோல்டு தான் வாங்கியிருக்கேன். அதிகப்படியாக ஜப்பான் போயிருக்கேன், ஏசியன் மீட்டு. ஏசியன் மீட்டில் போய் தான் நான் வந்து கட கடைசியாக மேக்ஸிமம் தான் போயிட்டு வந்தேன். இடையில வந்து ஒவ்வொரு வருஷமும் போவேன், அது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அடுத்து அப்படி வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்கும், அப்புறம் இந்தியாவில் நடக்கும், அதுக்கு அடுத்தா அப்படி ஏசியனில் போகும். இந்த படிப்படியாக போகிறதில்ல ஏசியன் போகிறது தான் மெயின். அதுக்கு அடுத்தாப்படி வந்து உலக அளவில் உண்டு. அது நான் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதோடு நின்றுக்கிட்டேன். இப்போ தவறும் க கொஞ்சம் உடல்நிலை சிரமமாக இருக்கிறதுனால என்னால் போக முடியல, அதை நான் தவிர்த்துட்டு இருக்கிறேன் இப்போது, அவ்வளோதான்.